நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பதினெட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, நல்லா சமசதுரமாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. நல்ல மெயின்டெனன்ஸோடு வச்சுருக்காங்க. பக்காவாக ஒரு பதினெட்டு ஏக்கர் அப்படின்னா எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுமோ அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸோடு வச்சிருக்கிற ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். நல்லா வாட்டர் சோர்ஸோட ரெண்டு கிணறுமே, கிணத்துல ரெண்டுலேயுமே வந்து தண்ணி நல்லா நிரம்பி இருக்குது. இந்த ஒரு வறட்சியிலையுமே வந்து இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குதுங்க. பட் என்ன ஒரு வறட்சியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பான பதினெட்டு ஏக்கர் லேண்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை contact பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேறு சேனல், இதே மாதிரி வெவ்வேறு ப்ராப்பர்ட்டிஸ்க்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து பதினெட்டு ஏக்கர் லேண்டு வந்து நீங்கள் பதினெட்டு டு இருபது ஏக்கர் பார்த்துட்டு இருக்கீங்க, பட்ஜெட் வந்து கொஞ்சம் ரீசனபிளான பட்ஜெட்டில் தேவைப்படுது அப்படின்னா இந்த பதினெட்டு ஏக்கர் தோப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தமாக பதினெட்டு ஏக்கருக்குமே வந்து நாட்டு தென்னை மரம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாமே நாட்டு மரங்கள் தான். அதே மாதிரி கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கிணற்றுலையுமே தண்ணீர் மேலால் இருக்குது. கிணறு உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோவில் வந்து பக்காவாக எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். பதினெட்டு ஏக்கரில் என்னென்ன இருக்கோ எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓடை வந்து பார்த்தீங்கன்னா நீரோடை செக் டேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டை ஒட்டியே இருக்குங்க. நம்ம லேண்ட்லேருந்து பல இது தள்ளி எல்லாம் இல்லை. ஸோ பதினெட்டு ஏக்கர் இருக்குதுன்னா ஏதாவது ஒரு நீர் வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இல்லை ஒட்டி இருக்கணும். நம்ம லேண்டோடைய அட்ஜசன்ட் பாயிண்ட்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீர்நிலை இருக்கிற காரணத்தினால தண்ணீர் ப்ராப்ளம் என்றைக்குமே நம்ம வராதுங்க. அதனால தான் உங்களுக்கு ஃபுல்லாமே எல்லா பக்கம் நாட்டு மரம் வச்சுட்டாங்க. மொத்தமாக பதினெட்டு ஏக்கருக்குமே நாட்டு மரம் வச்சுருக்காங்க. நல்ல ஈல்டோடய இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. அது போக பாருங்கள், தண்ணீர் வந்து பார்த்துக்கோங்க. கிணறு வந்து ரெண்டு கிணறுமே நல்லா பெரிய ஆழமான கிணறு தான். கிணத்துல பாருங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு eighty five percentage of water வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கிணற்றுலையுமே அவைலபிளாக இருக்குதுங்க. அது போக போரும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா பதினெட்டு ஏக்கருங்க, ரெண்டு கிணறு மட்டும் வச்சுக்க முடியாது, போரும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பக்கமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் சோர்ஸ் வந்து பார்த்து இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணதில் எல்லா ஏரியாலையுமே வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருக்கு. பட் இந்த காடை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் ப்ராப்ளம் வரல. அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நீரோடைய ஒட்டி செக் டேம் ஒட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது தான். அதுதான் மெயின் ப்ளஸ்ஸுங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு கிணற்றுல வந்து நீரோட்டம் எவ்வளோன்னு பார்த்தாச்சுங்க. இன்னொரு கிணறு பார்த்துங்க, செகண்ட் கிணறு. இந்த கிணற்றுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து உங்களுக்கு மேலாப்பில் இருக்குது. ஸோ தண்ணீருக்கு வந்து பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தமாக வந்து பதினெட்டு ஏக்கர் வாங்கினா ஃபஸ்ட்டு வந்து தோப்புனாலே நீங்கள் தண்ணீர் வந்து சமாளிக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதுதான் மெயினு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தண்ணீருக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ பட்ஜெட் வைஸும் நம்ம கம்மியாக கொடுக்கலாம். பட்ஜெட் வைஸ் எந்த ரேஞ்சுக்கு நம்ம உங்களுக்கு கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கும் குறைவாக வாங்கி கொடுக்கலாம். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் ட்ராவல் டிஸ்டன்ஸில் ரொம்ப மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா மார்க்கெட் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கிணற்றுலையுமே காமிச்சாச்சு. கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சாச்சுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடலாம். அதே மாதிரி டாக்குமெண்ட் வைஸும் கொஞ்சம் கிளியராக இருக்குங்க. பக்கா கிளியர் டாக்குமெண்ட்டு, சிங்கிள் சிக்னேச்சரோடு இருக்குது. ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் இதே நல்ல இதே மாதிரி நல்ல பதிவுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியே வச்சுக்கோங்க.